கைத்தட்டல்களுக்கும் பாராட்டுக்கும் உரிசான நபர் கிடைச்சிருக்கேன் எல்லாருக்கும் வணக்கம் இன்னைக்கு முக்கியமான சேனலுக்கு நீங்க கண்டென்ட் ஆயிட்டீங்க ஆமா ஒரு சில பேர் பங்கன் பாக்குறாங்க இல்லையோ என்னோட பேண்ட்ஸ் எங்க இருந்து வர்றாங்க எங்க வர்றாங்க எத்தனை பேர் வர்றாங்க இதை நிறைய சேனல் நிறைய நோட் பண்றாங்க முக்கியமான செய்தியில் அன்னைக்கு வந்துகிட்டே இருக்கு அதெல்லாம் இதைத்தான் நோட் பண்றாங்க தப்பியல் அவங்க தான் சொல்லிட்டு இருக்கிட்டே தேங்க்யூ தேங்க்யூ தம்பிகளை அன்பு தம்பிகளா என்னோட பேண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லது இருக்கப்ப எங்கே இருந்து எல்லாரும் சென்னையில இருந்து வந்துட முடியாது நாலு ஊர்ல இருந்து வர முடியாது நாலு ஊர்ல இருந்து வரவே யாத்திரை வர முடியாது அவன் பஸ்லயோ பைக்லயோ கார்லயோ வரதான் முடியும் பஸ்ல இருந்து எல்லாம் வர்றாங்களா சூரிய பேண்ட்ஸ் அப்படின்றாங்க இப்ப நான் மதுரையில இருந்து வர பஸ்ல வர எதுல வருவா அதனால உங்களுடைய சப்போர்ட் இருக்கிறவருக்கு என்ன என்னோட ரசிகர்கள் அதிகமாகிட்டே இருப்பாங்க நினைக்கிறேன் நவீன தம்பிகளா தேங்க்யூ இப்படி ஒரு படத்துக்குள்ள நான் இருக்கிறேன் எவ்வளோ மேடைகள் எவ்வளவோ படத்தில் நடிச்சிருக்கோம் முடிஞ்சளவுக்கு அதுக்கான பாராட்டுகள் எல்லாமே நான் வாங்கியிருக்கேன் நான் நின்றிருக்கேன் ஆனால் இந்த படத்துக்கான பாராட்டுகள் இந்த படத்துக்கான மரியாதைகள் இந்த படத்தை பற்றி இங்கே தலை சிறந்த இயக்குநர்கள் பேசுகிறப்ப உண்மைக்கு அவ்வளோ பெருமையாக இருக்குது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது ஒவ்வொரு டைமும் இந்த படத்தை பற்றி பேசுகிறப்ப இந்த சூரியன் சொல்கிறப்ப இது உண்மைக்கே நான் தானே நாங்கள் உட்காந்துருக்கப்ப எனக்கே செலுக்குது இது எங்கேருந்து எவ்வளோ கற்றுக்கிட்டேன்னு எனக்கு தெரியல எவ்வளோ என்னை கூட்டிகிட்டு இருந்தாலும் தெரியல ஆனால் ஒன்று மட்டும் தெரியுது யார் தாப்பை செஞ்ச பொண்ணும் இவ்வளோ பெரிய இயக்குநர்கள் இவ்வளோ பெரிய ரசிகர்கள் தயாரிப்பாளர்கள் என்னை கைப்பிடிச்ச கூட்டத்தில் இன்னைக்கு என் அன்பத்தி ஐம்பது ஆகிக்கு இந்த கொட்டுக்கால வரைக்கும் என்னை கூட்டியாந்து விட்டுருக்காங்க அதுக்கு நான் ரொம்ப ரொம்ப நான் நன்றி அனுமப்பட்டிருக்கேன் இந்த படத்துக்குள்ள வர காரணமா இருந்த ராமன்யா அருண் சோ உங்களுக்கு நான் பெரிய நன்றி சொல்கிறேன் கூழாங்கல் படத்துக்கு அளவு கடந்த ஒரு ரசிக நான் நான் இருந்தேன் ஆனா இயக்குநர் படத்துக்குள்ள திருப்பி இன்னொரு நான் கொண்டு வந்திருக்கு அந்த இறைவனுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் இந்த படத்தை அத்தனை பேர் தலை சிறந்த இயக்குநர்கள் எல்லாமே அந்த தேட்டர்ல போட்டு காட்டுறப்ப அவ்வளவு படத்திலே இருந்து எப்படி சமீபத்துல அமெரிக்காவுக்கு போறப்ப அந்த வீசாவுக்கு போறப்ப ஒரு ஒரு வாரமும் நான் தூங்கல கொண்டுட்டாங்க நீங்க விட்டுருங்க நான் அந்த நாட்டுக்கே போடறாண்டே ஒரு கம்பவுண்ட்மெண்ட் அங்கே வர இந்த இந்த கேள்வி கேட்பாங்க இதுக்கு மட்டும் ஆம் சொல்லணும் இதுக்கு இல்லைன்னு சொல்லணும் மற்ற எதுவும் கேட்கவே மாட்டாங்க திருப்பி உன்னதுக்கு தோற்று பண்ணாது அதெல்லாம் இல்லை இந்த கேள்வி கேட்பாங்க இதுக்கு நீ எஸ்ன்னு சொல்லணும் இதுக்கு நீ நோன் சொல்லணும் வேற எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க ஃபங்க்ஷனுக்கு அப்புறம் நான் கேட்டால் ஆமாண்டாங்க வருமா சம்பளமா உங்க பேமெண்ட் கேட்டா இல்லைன்னு சொல்லணும் இப்படி நிறைய விஷயம் மறந்துருவேன் அரை மணி நேரத்தில் இன்னொரு மாற்றி விட்டு போயிருவேன் இவன் சொன்னா மறந்துருவேன் இந்த அஞ்சு நாள் நாலு நாள் ஆச்சு மூணு நாள் ஆச்சு ரெண்டு நாள் ஆச்சு ஒரு நாள் ஆச்சு அன்னைக்கு நைட்டு தூங்கல காலையில எழுந்துருச்சு காலையே உட்காந்து பட்டத்தோட உச்சமாவே இருந்து அதே அந்த ஒரு வாரம் பேசுனா பத்து இருந்து அரை நேரத்துல பேசுவாங்க தலைவர் டோட்டல மறந்துருச்சு நான் ஆனா போய் நின்று தலைவா என்னை தாரு கேட்குன்னு சொல்லியிருக்கல அங்க ஒரு கண்ணாடி இருக்கும் கூட்டி போவாங்க மூணு அடிக்கு தள்ளி நிக்கணும் அந்த பக்கம் பைனல்ஸ் இருப்பாங்க நீங்க எங்க புறங்க எதுக்காக புறீங்க எதுலாம் கேட்பாங்க சொல்லி பதட்டத்தை உச்சமா போச்சு அங்க போய் அப்படியே நின்று என்ன பேசுனது தெரியல எனக்கு முன்னாடி ஒரு நல்ல பயங்கரமா பில்லியன்டான ஒரு அம்மா பையன் இருந்துச்சு அவங்க கேட்க கேட்க அது பயங்கரமா இப்போ ஒரு மாதிரி பதட்டமா இருந்துச்சு நான் அப்பயே முடிவு பண்ணிட்டு இந்த மாதிரி போல பண்ணுறது நம்ம வந்து ஒரு செகண்ட் லெவலில் செக் பண்ணிட்டு போயிருவாங்க நம்ம பையன் அப்படின்னு நினைச்சேன் நாலே வார்த்தையும் கேட்டாங்க அங்கே சொன்னே கரெக்ட் ஆமான்ட்டு ஆமா ஆமா எஸ் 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 ஃபங்க்ஷனுக்கா எஸ் பேமெண்ட் நோ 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 எஸ் ஓகே தேங்க்யூ அப்படின்ட்டு கடவுளே அப்படின்னு அந்த பதட்டம் மாதிரி எனக்கு இத்தனை இயக்குனர் அன்னைக்கு படம் பார்க்கறப்ப அவ்வளோ பதட்டமாக இருந்துச்சு இவங்களாம் படம் பார்த்துட்டு என்ன சொல்ல போகிறாங்களே அப்படின்னு நினைச்சு அத்தனை பேரும் அன்னைக்கு அவ்வளோ சொன்னாங்க பி சிசாம் சார் அவ்வளோ பேர் அவ்வளோ சொன்னாங்க தலை சேர்ந்த இயக்குநர் சினிமா அன்னைக்கு சென்னைக்கும் சரி எடுத்து பார்த்தா முக்கியமான இயக்குநர்கள் இருக்கிற அத்தனை பேரும் இங்க இருக்காங்க அவங்க மிகப்பெரிய ஆசிரியர்கள் ரைத்தர்கள் நல்ல பார்வையாளர்கள் நல்ல படைப்பாளிகள் அவங்க படம் பார்த்துட்டு இந்த படத்தை இவங்களுக்கு சொல்றப்ப தெரியல இதை விட எனக்கு வேற என்ன வேணும்னு தெரியல கண்டிப்பா எனக்குன்ற தாண்டி இந்த மக்கள் நீங்க கொண்டு போய் கண்டிப்பா அவங்க சொல்லி எல்லாமே உண்மை ஏன்னா ஒவ்வொரு ஆடியோ ஃபங்க்ஷன் சொல்லிட்டு வர்றப்ப அந்த படத்தை பார்த்துருக்க மாட்டாங்க ஆனா ஓரளவுக்கு அந்த இயக்குநர் படைப்பை வச்சு சொல்லுவோம் படத்தை பேசினவங்க அத்தனை பேருமே இந்த படத்தை பார்த்துட்டாங்க பார்த்துட்டு சொல்கிறாங்க சொல்றாங்க கண்டிப்பா இந்த படம் எல்லாத்துக்கும் பிடிக்கும் சொன்ன மாதிரி மிஸ்தினா ட்ரெண்டிங் நினைக்கிறேன் அன்னை அவ்வளோ விஷயம் சொன்னாரு அதை சொன்னது அத்தையுமே உண்மை அவர் இதை விட அதிகமாக அந்த படத்தை அன்னைக்கு பேசினாங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க தம்பி வினோத் ரொம்ப நன்றிங்க தம்பி ஆமாம் தேனி பக்கம் பொள்ளாச்சி மதுரை இப்படி போயிட்டு இருந்த என்ன கொண்டு போய் இப்படி நாடு நடந்த பூரா பெர்லியன் எங்கே போயிட்டு போனீங்க எல்லா நாட்டும் போட்டு போயிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் பெர்லியனில் போய் அவ்வளவு சந்தோஷமா இருக்க அம்மா ஃபோன் பண்ணாங்க எங்கடா இருக்குன்னு கேட்டாங்க அம்மா பெர்லியன் இருக்குமா யாரு அப்படின்னாங்க இல்லமா பெர்லியன் பெர்லியன்மா நாடுமா அது வெளிநாட்டில் இருக்குமா இங்க இருக்குமா இந்த அவார்டுக்காக வந்திருக்குமா சரி சரி பார்த்துருப்பு பார்த்துருப்பு பஸ் வச்சு வரப்போ பாத்து போகாதான் கவனமாக ஆயிடுற அப்படின்னு என்ன வேணுமான்னு கேட்டேன் கோடா தைல இருந்தா வாங்கிட்டு வாடா முட்டி வலிக்கிற அம்மா இருந்துச்சு அவனுக்க அந்த தாய்க்கு அதான் தெரியும் அதுக்கு வேற எதுவுமே தெரியாது கேட்டவங்க ஒரு தாய்ல தான் வாங்கிட்டு அந்த டாய்ஸ் லைட் வாங்கிட்டு வாங்க நைட்ல கரண்ட் பத்தி அடிச்சு பார்க்க முடியல இதுதான் தான் கேட்போம் இன்னைக்கு அவள பெருமை இருக்கு தாய்ப்பு தம்பி இப்படி படத்தை கொடுத்த ஐம்பத்தி ஐம்பது சிவகார்த்திக்கையும் உங்க கூட வந்து தோத்தாத்திரி கோடி இன்னும் பழக்கடங்களும் உங்க கூட நடிச்சிருக்கேன் எனக்கு குழந்தைல இருந்து நிறைய ரசிகர்கள் இருக்காண்ட கண்டிப்பா நான் அடுத்து சொல்லுவேன் அதுல ஒரு எண்பது சதவீதத்தை நான் உங்களுக்கு இந்த ரசிகர்கள் எனக்கு அவ்வளவு பேர் இருக்காங்க அன்பு தம்பி அது நீங்க எடுத்த படத்துக்குள்ளே நினைக்கிறப்ப ரொம்ப பெருமையா இருக்கு தேங்க்யூ தம்பி லவ் யூ தம்பி மாதிரி நினைச்சதே பெருமை தம்பி தேங்க்யூ அண்ணா ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கும் தலை சிறந்த ஒரு ஒரு அற்புதமான நடிகை ஏன்னா நீங்கள் நடிக்கிற பார்க்கவே முடியலை ஏன்னா அப்படியே ஹெல்ப்பாகவே இருக்கேங்க நீங்கள் ஃபுல்லாக அதே ஒரு ஒரு கூட பேசாமல் நான் வினோத்திட்டா தான் கேட்டேன் நான் டைலாக் பேசின போக அப்பப்போ கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்குறேன் அவங்களையும் உங்களை கூப்பிட்டு வராமல் உழம்புகிட்டே இருக்காங்க இல்லை நான் இந்த இடத்துல இந்த மூடுக்கு நான் எப்படி இருக்கணும் இந்த இடத்த நான் என்ன ஆட் பண்ணும் அவர் அங்கேருந்து நடந்து வர்றப்ப என்னுடைய கவனம் நாங்கள் இருக்கணும் ஆனால் என் கவனம் அவன் மேலே இருக்கணுமா இல்லை எங்கள் அம்மா வந்துட்டு ஒரு ஒரு விஷயத்தை அவங்க கேட்குறாங்கன்னு சொன்னாங்க உண்மை உண்மைகள் சூப்பர் அதே அவ்வளோ கடத்த நீங்க இருக்கேன்னு நினைக்கிறேன் ரொம்ப சந்தோஷம் இந்த படத்தை ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கும் அத்தனை பேர் மாதிரி நடிகர்கள் அவ்வளவு பேருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிஞ்சுக்கு நல்ல வாய்ப்பு கொடுத்தவங்க அன்பு தம்பிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ தம்பி தேங்க்யூ தம்பி